ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி என்ன தெரியுமா? பந்து விளையாடலாமா? இந்த கதையானது உங்களின் படித்தல் திறன், படைப்பாற்றல் திறன், கற்பனை திறனை மேலும் வளர்த்து கொள்ள உதவும். வாருங்கள் குழந்தைகளா, நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த கதையில் பயணித்து உங்களின் படித்தல் திறனையும் கற்பனை திறனையும் மேலும் வளர்த்து கொள்ளலாம். அழகிய ஓவியங்கள் உங்களினுடைய படைப்பாற்றல் திறனை மேலும் அதிகமாக்கி உங்களினுடைய ஓவிய திறனையும் மேம்படுத்த உதவும். வாருங்கள், கதைக்குள் போகலாம். வாங்க வாங்க பந்து விளையாடலாம். வாங்க வாங்க பந்து விளையாடலாம். குரங்கு ஓடி வந்தது. கரடி ஓடி வந்தது. மான் ஓடி வந்தது. முயல் ஓடி வந்தது. ஒட்டகச்சிவிங்கி வந்தது. அதோ அங்கே பாருங்க, யானை வந்து நின்றது. பந்து விளையாடலாமா? நான் வாலால் தட்டுகிறேன். நான் கையால் தட்டுகிறேன். நான் கொம்பால் தட்டுகிறேன். நான் காலால் உதைக்கிறேன். நான் தலையால் தட்டுகிறேன். நான் தும்பிக்கையால் அடிப்பேன். டும்! அச்சுச்சோ, பந்து பறக்குதே. என்ன குட்டீஸ், இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? வாங்க வாங்க பந்து விளையாடலான்னு இந்த சிறுமி அழைத்தாள் அல்லவா? இவளுடன் பந்து விளையாட வந்தது யாரெல்லாம்னு பார்க்கலாமா இன்னும் ஒரு தடவை? முதலில் யார் வந்தாங்க? குரங்கு. குரங்கு ஓட்டமாக ஓடியாறுகின்றது. அடுத்ததாக கரடி வந்தது. இது என்ன தெரியுமா? மான். மிகவும் அழகிய புள்ளிமான். அடுத்ததாக வந்தது முயல். தாவி தாவி வந்திருக்கின்றது. அதன் பிறகு மிக உயரமான ஒட்டகச்சிவிங்கி கூட பந்து விளையாட வந்துள்ளது. அதற்கடுத்து அதோ வாங்க பார்க்கலாம் என சிறுமி அனைவரையும் காண்பித்தது யாரை தெரியுமா? யானையாரைத்தான். யானையும் இவர்களுடன் இணைந்து பந்து விளையாட வந்தது. அனைவரும் இணைந்து பந்து விளையாடினர். ஒவ்வொருவரும் அவர்களினுடைய வா குதிரை குரங்கு வாளால் தட்டியது, கரடி கையால் தட்டியது, மான் கொம்பால் தட்டியது, முயல் காலால் உதைத்தது, நான் தலையால் தட்டுகிறேன் என்று ஒட்டகச்சிவிங்கி கூட தட்டியது. ஆனால் நாம் யானையானது தும்பிக்கையால் அடித்த பந்தானது எங்கேயோ சென்று விட்டது. ஆமல்லவா? இந்த கதை உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும் என்று நினைக்கின்றேன். சரி, இப்போ நான் கேட்குற ஒரு சின்ன கொஸ்டினுக்கு ஆன்சர் சொல்லாமா? உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் நினைக்கிறேன். சரி, சிறுமியோடு சேர்ந்து விளையாடின விலங்குகளில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விலங்கு எதுன்னு சொல்லுங்க எல்லாரும். யானையா, மானா, முயலா? Okay okay, very good. உங்களுக்கு பிடித்த விலங்கு அனைவருக்கும் பிடித்த விலங்குகளாகத்தான் இருக்கும் குழந்தைகளா. சரி, தன்னுடைய கையால் தட்டினேன்னு சொல்லுச்சே, அது யாருன்னு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? தெரிலைனா மீண்டும் கதைக்குள்ள சென்று கூட பார்த்து யாருன்னு சொல்லுங்க. கையால் தட்டியது யாரு பார்க்கலாமா? ஆ, கரடிதான் கூறியது நான் கையால் தட்டுகிறேன் என்று. வெரி குட் குட்டீஸ், நீங்களும் என்னுடன் சேர்ந்து இந்த கதையில் பயணித்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு கதையில் நான் உங்களை சந்திக்கிறேன். சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் காயத்ரி. பாய் குட்டீஸ்.